இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அனுப்பப்படக்கூடிய பேட்டர்ன். இந்த பேட்டர்னை இது பேட்டர்னை வாங்குறாங்க. வாங்கி அவங்க சிறப்பான முறையில் சிறப்பு தள்ளுபடியில் வாங்குறாங்க. இப்போ வந்து ஒரு 6 பேருக்கு நம்ம கொடுத்துட்டோம். இன்னொரு 14 பேருக்கு தான் என் கையில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்பான முறையில் அனுப்பி வைக்கப்படும். அதனால் எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். இந்த 1700 ரூபாய்க்கு என்னென்ன பொருள் கொடுக்குறங்கிறத எல்லாம் டீட்டெயிலாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அட்டவணை ஒன்று, ஸ்கேல் ஒன்று, எல்போ கை ஒன்று, 3/4 கை ஒன்று, எல்லாமே வச்சு கொடுக்குறோம். எல்லாமே இதோட பேக்கேஜில் உள்ளது. பார்த்தீங்கன்னா 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40. நாலு நாலு செட்டு இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் நாலு நாள் இருக்கும். 40, 41, ரெண்டு பக்கம் சைனிங் உள்ளது. 42, 43, 44, 45, 46, 47, 48, 48, 49. 21 செட்டு வந்து நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோம். 21 செட்டு ஃபுல் செட்டு அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இதே மாதிரி அவங்களுக்கு 1700 ரூபாயில் இந்த பேட்டர்னை வந்து தீபாவளிக்குள்ளே எல்லாரும் வாங்கிக்கோங்க. இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த யூடியூப்பில் வேணாலும் போய் பாருங்கள், இந்த விலைக்கு யாருமே கொடுக்க முடியாது. அதனால் இந்த சிறப்பு சலுகையை எல்லாரும் பயன்பெறுங்கள். இன்னும் 12 செட்டு மட்டும்தான் என் கையில் இருக்குது. எல்லோரும் வாங்கி மகிழுங்கள். இந்த ஸ்கேல் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம், அட்டவணை ஃப்ரீயாக கொடுக்குறோம், 3/4 கை, எல்போ கை எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து இப்போ எல்லாமே பேக்கேஜ் பண்ண போகிறோம். பேக்கேஜ் பண்ணி எஸ்டி கொரியர் மூலியமாக இந்த ஊருக்கு ராம்நாத் மாவட்டத்துக்கு அனுப்ப போகிறோம். எல்லாரும் பார்த்து மகிழுங்கள். பேட்டர்ன் இருந்தால் வாழ்க்கை மாறும். பேட்டர்ன் மூலியமாக நீங்கள் வெட்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். பேட்டர்ன் உங்களை வந்து தப்பு பண்ணவே விடாது. குறைந்த துணியிலையும் வெட்டுறதுக்கு 80 பாயிண்ட்டு 60 பாயிண்ட்டு 1 மீட்டரில் வெட்டுறதுக்கு இது உதவி செய்யும். கை ஜாயிண்ட் இல்லாமல் வெட்டலாம். எந்த எது எப்படி வேணாலும் வெட்டுறதுக்கு இது உங்களுக்கு உதவி செய்யும். வாருங்கள், பேக்கேஜ் பண்ணுவதை கவனமாக பாருங்கள். இப்போ வந்து அட்டைப்பெட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்குள்ளே இப்போ பிளாஸ்டிக் கவர் போட்டு ஃபுல் பிளாஸ்டிக் கவர் போட்டோம். பிளாஸ்டிக் கவர் போட்டு இப்போ அதுக்குள்ளே உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து பேக்கேஜ் பண்ணி எஸ்டி கொரியர் மூலியமாக ராம்நாத் மாவட்டத்துக்கு போக போகிறது. அவங்களும் இதை வாங்கி பயன்பெற போகிறாங்க. எல்லாரும் இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் சிறந்த முறையில் அனுப்பி வைக்கப்படும், அணைக்கப்படும். 1700 ரூபாய் மட்டும்தான். கொரியர் பணம் நாங்களே போட்டுக்கிறோம். இந்த மாதிரி குறைந்த கட்டணத்தில் யாராலையும் கொடுக்க முடியாது, நிச்சயமாக சொல்கிறேன். அதனால் எல்லாரும் வாங்கி முறையில் குறைந்தது தான் இருக்குது. அதனால் எல்லாரும் தீபாவளிக்குள்ளே எவ்வளவோ செலவுகள் பண்ணுறீங்க, இனிப்புக்கு, பட்டாசுக்கு, துணிக்கு எவ்வளோ, அது மாதிரி இதுவும் உங்கள் தொழிலில் ஒரு முதலீடு மாதிரி பண்ணி இதையும் செலவு பண்ணினீங்கன்னாக்கா நிச்சயமாக வாழ்க்கை மாற்றம்.